அரசியல் களத்துல இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அதே தீகா கொள்கையை எடுத்து பேசினதுல பிரசாந்த் கிஷோர் பிராமினு இங்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, நாங்க மோடிக்கு தான் ஓட்டு போடணும்னு அத்தனை பிராமணர்களும் போட்டுட்டாங்க. பூமிகார், ராஜ்புட்டு, கயஸ்து, ஜெய்ஸ்வால் அவ்வளவு அப்பர் காஸ்டும் முழுமையா என் பிளாக்கா மோடி பின்னாடி நின்றுட்டாப்புல. ஓரளவாவது அப்பர் காஸ்ட் ஓட்டுல கொஞ்சம் டிவிஷன் வரும்னா அது ராகுல் பேசின அந்த பேச்சுகள் உங்களுக்கு தெரியும். அதைத்தான் மாயோயிஸ்ட் அர்பன் நக்சல்னு மோடி அதை இன்டைரக்டா சுட்டி காட்டுறார். மோடி குறிப்பிட்ட இந்த எல்லா இந்துக்களுக்கும் பொதுவான ஒரு ஓபிசி இந்துங்கிறதுனால இந்த இதை நான் இப்போ உடைச்சு பேசுற மாதிரி மோடி உடைச்சு பேச முடியாது. அந்த விஷயத்தை தான் மோடி இன்டைரக்டா குறிப்பிடுறாரு. அப்பர் காஸ்ட்டை பொறுத்தளவுல அது ஜுடிஷியரியில அது இல்லை இங்க இல்லைன்னு அவங்கள குறி வச்சு அரசியல் களத்துக்குள்ள இல்லாத பெரியார் அடிக்கிறது மாதிரி அடிச்சது மாதிரி அரசியல் களத்துக்குள்ள இருக்கக்கூடிய ராகுல் அடிக்கும்போது அந்த மக்கள் மத்தியில ராகுலுக்கு எதிர்ப்பு வந்து, இத்தனைக்கும் மோடிக்கு எதிராக ஜனுதாரி ஹிந்துன்னு பூணூல் அழிஞ்ச உயர்ந்த இந்துன்னு, அப்ப மோடி இழிவான நீச் இந்துவா மோடி, அந்த மாதிரி எல்லாம் அர்த்தம் வரக்கூடிய அளவுக்கு வரும்னு சொன்னா கூட அந்த மக்கள் வந்து சோனியாவுக்கு எதிராக வாஜ்பாயும் அத்வானியும் தோத்தம் பிறகு நாட்டின் மானத்தை காப்பாத்துறதுக்கு மோடி பின்னாடி தான் நிற்கணும்னு பிராமண சமுதாயம், குறிப்பா அப்பர் காஸ்ட், குறிப்பா பிராமின்ஸும் பூமிகாரன் நின்றுட்டாங்க.